Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 35:10. நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நித்திய மகிழ்ச்சி நம் தலையின் மேல் இருக்கும். என்றென்றுமாய் அவரிலே மகிழ்ந்து களிகூறும்படியாக கர்த்தர் நமக்கு நித்திய மகிழ்ச்சியை தந்தருள்வாராக. அடுத்ததாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். ஆம், நித்திய மகிழ்ச்சி நம்மை வந்து சேரும் பொழுது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரந்தரமாய் காணப்படும். எதை குறித்தும் கவலைப்படாமல் கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுத்து சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஒருவேளை உங்கள் மனதிலே பல கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தால் அதை கர்த்தரிடம் நீங்கள் ஒப்படைத்து விட்டு சந்தோஷத்தோடு தொடர்ந்து ஜீவிக்க இன்றைய நாளிலே கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே பல்வேறு துன்பங்கள், பல்வேறு சூழ்நிலைகள் காணப்படும் பொழுதெல்லாம் உங்களை விட்டு ஒருபோதும் விலகாத ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அப்படியாகவே நித்திய மகிழ்ச்சியை தந்து சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நிரப்பி சஞ்சலத்தையும் தவிப்பையும் நம்மை விட்டு நீக்கி நம்மை சமாதானத்தோடு அவருடைய பிள்ளைகளாய் சாட்சிகளாய் ஜீவிக்க கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்ற நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே நித்திய மகிழ்ச்சியை எங்கள் தலைமீது வைத்திருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆகையாலே சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நாங்கள் திளைத்திருக்கும்படி கிருபை புரிவீராக. எங்கள் வாழ்விலே நீர் செய்து வருகின்ற புது புது கிருபைகள், புது புது ஆசீர்வாதங்கள் அனைத்திற்கும் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, எங்கள் உள்ளத்தினின்று வேண்டுதல்கள் வெளிப்படும் முன்னே எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் தந்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, எங்களை துன்பப்படுத்தி கொண்டு, துக்கப்படுத்தி கொண்டு, எங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து சஞ்சலங்களையும் துக்கத்தையும் எங்களை விட்டு நீக்கி போடுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் உமக்கென்று ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.